காதல் திருமணங்கள் பலவிதமான பிரச்சனைகளில் விழுவது யதார்த்தமான ஒன்று. அதுவும் இந்தியாவில் ஒரு காதல் ஜோடி ஒன்று சேர எவ்வளவு கஷ்டம் அடைய வேண்டும் என்பதை நாம் அனைவருமே அறிவோம். ஆனால் இது போன்ற காதல்கள் பல பெற்றோர்களால் பிரிக்கப்படுகின்றன. ஆனால் சில காதல்கள் அவர்கள் செய்யும் தவறுகளாலே பிரிந்து விடுகின்றன. வேலூரில் இளம்பெண்ணை காதலித்து கர்ப்பமாகிவிட்டு திருமணம் செய்ய மறுத்த காதலன் தனது குழந்தையை பார்த்ததும் மனம் மாறி தனது காதலியை திருமணம் செய்து கொண்டார். வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டையைச் சேர்ந்தவர் ஹரி. இவர் வேலூரிலேயே கூலி தொழில் செய்து வருகிறார். ஹரியும் அதே பகுதியைச் சேர்ந்த ராஜலட்சுமி என்ற பெண்ணும் ஹரியும் அதே பகுதியைச் சேர்ந்த ராஜலட்சுமி என்ற பெண்ணும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காதலித்து வந்தனர். இருவரும் அத்துமீறியதால் ராஜலட்சுமி கர்ப்பமுற்றிருக்காங்க. இதனை அடுத்து ராஜலட்சுமி ஹரியிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்திருக்காங்க. ஆனால் ஹரி தங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று மறுத்திருக்காரு. இதனிடையே நேற்று ராஜலட்சுமிக்கு குழந்தை பிறந்தது. இதனை அறிந்த ஹரி தன் குழந்தையை காண மருத்துவமனைக்கு சென்றிருக்காரு. குழந்தையை பார்த்ததும் மனம் மாறிய ஹரி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கோவிலில் வைத்து ராஜலட்சுமிக்கு தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டிருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.